இன்றைய ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம். தேதி ஜூலை 20, 2025. வெண்டைக்காய் 15 ரூபாய் முதல் 35 ரூபாய் வரை. சுரைக்காய் 9 ரூபாய். பேப்பர் சுரை 11 ரூபாய். பந்தல் சுரை 16 ரூபாய். பயிர் 25 ரூபாய் முதல் 28 ரூபாய் வரை. பீட்ரூட் 10 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை. தக்காளி 15 கிலோ பாக்ஸ் 300 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரை. மிளகாய் 35 ரூபாய் முதல் 65 ரூபாய் வரை. அவரைக்காய் 20 ரூபாய் முதல் 35 ரூபாய் வரை. இஞ்சி 30 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை. சின்ன வெங்காயம் 30 ரூபாய் முதல் 55 ரூபாய் வரை. பெரிய வெங்காயம் 15 ரூபாய் முதல் 28 ரூபாய் வரை. பூண்டு 80 ரூபாய் முதல் 160 ரூபாய் வரை. கத்தரிக்காய் 15 ரூபாய் முதல் 26 ரூபாய் வரை. முருங்கைக்காய் விலை. கரும்பு முருங்கை 12 ரூபாய். செடி முருங்கை 13 ரூபாய். மர முருங்கை 9 ரூபாய். பாகற்காய் 15 ரூபாய் முதல் 24 ரூபாய் வரை. கோவக்காய் 15 ரூபாய் முதல் 27 ரூபாய் வரை. எலுமிச்சை 30 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை. புடலங்காய் 13 ரூபாய் முதல் 18 ரூபாய் வரை. அரசாணிக்காய் 6 ரூபாய் முதல் 13 ரூபாய் வரை. வெள்ளை பூசணி 6 ரூபாய் முதல் 12 ரூபாய் வரை. பீன்ஸ் 35 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை. இது ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டின் இன்றைய விலை நிலவரம். இது முழுக்க முழுக்க மொத்த வியாபார விலை. மேலும் இது போன்ற மார்க்கெட் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நம்ம TN Farming channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.